தமிழ் கடவுள் என்றாலே நம் முருகப்பெருமான் தான். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்பது போல அவரது புகழை பாட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். எந்த ஒரு நல்ல விஷயம் நடைபெற வேண்டுமென்றாலும் Muruga Muruga என்றுதான் சொல்வார்கள். அப்பனே Muruga, வெற்றிவேல் Muruga, வீரவேல் Muruga என்று சொல்லிதான் எந்த ஒரு செயலையும் செய்வார்கள்.
என்னுடைய வாழ்க்கையே மாற்றம் வந்து நிறைய வந்திருக்கு. அதே மாதிரி வந்து நிறைய அந்த விரதங்கள் இருக்க இருக்க நாங்கள் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கவுச்சில் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். அவர் விரதம் இருக்கும்போது வந்து அதெல்லாம் நாங்கள் இப்போ சாப்பிட்றதில்ல, எதுவுமே இது பண்ணுறதில்ல. அவருடைய அருளால் இன்னைக்கு நல்ல பகவானுடைய அருளால் நல்லபடியாக நாங்கள் சொந்த வீடு வாங்கியிருக்கோம். என் பிள்ளைங்களுக்கு திருமணம் தான் முடியணும், நல்லபடியாக வந்து திருமணம் முடியணும்.
எத்தனை வருஷமா எடுத்துட்டு இருக்கீங்க இந்த?
நான் இருக்கிற வந்து ஒரு இருபது வருஷமாக இருக்கேன். ஆனால் வந்து ஆனால் வந்து அந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது. நம்ம ஒரு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, ஆனால் இருந்தாலும் அது பனி போல் நீங்கிடுது. அவரை நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு, எனக்கு வெற்றியை கொடுக்குறாரு. மனுஷால விட அவரை நினைச்ச நிமிஷ நேரத்தில் எனக்கு வந்து அவர் கிட்ட நின்று எனக்கு எல்லா வேலையும் முடிச்சு கொடுக்குறாரு.
நீங்க எத்தனை வருஷமா Vadapalani வந்திருக்கீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்துட்டு இருக்கேன், வந்து முப்பது வருஷமா அப்படி வந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் விரதம்னு வந்து அவருக்காக நான் நினச்சி ஒரு விஷயம் நடந்தது. அன்னையிலேருந்து அவர் மேலேயே நான் நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து எப்படி சொல்கிறது, அவர் அப்படின்னா Murugan ஆ என்ன அப்படின்ற மாதிரி நான் ஒரு இதுவாக தான் இருந்தேன். அவரை என்னைக்கு நினைக்க ஆரம்பிச்சனோ, நீ தான் உலகம்னு நினைக்க ஆரம்பிச்சனோ, அன்னையிலேருந்து நான் வந்து அவர் தான் இன்னைக்கு என் மூச்சு அவருக்கு தான். ஏன்னா எல்லாமே அவருக்கு தான் வந்து இன்னைக்கு இன்னைக்கு அந்த மூச்சு நிற்குதுன்னா கூட அவர் அருளை தான். என் நான் உக்காந்தாலையும் Muruga தான், இழந்தாலையும் Muruga தான் சொல்லுவேன். அதனால் Murugan உடைய நாமத்தில் வந்து இன்னைக்கு நான் உன்னை சந்திக்கிறதுக்கும் அவனுடைய அருளே. அதனால் வந்து அவருடைய மூச்சு தான், அவருடைய இதுதான் அது.
எனக்கு கண்ணு கலங்குற மாதிரி.
ஆமாம், அவரை நினைச்சாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ கூட திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம். அவருடைய தரிசனத்தில் அவ்வளோ நேரம் உட்காந்து அருணகிரிநாதரான அவருடைய கோ இது சன்னதியில் உட்காந்து அவ்வளோ நேரம் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கே. அதனால வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப இதுவாக இருக்கும்.
சரி, Murugan ஓட அருள் என்னைக்குமே உங்களுக்கு காணா கண்ணு கலங்காம பேசுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால வந்து அவரை நினைச்சாலே வந்துடும். அது எத்தனை இது வந்தாலையும் அவரை நினைச்சாலே அந்த இது வந்துடும். அதனால வந்து ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் கடைப்பிடிங்க. சின்ன பிள்ளைங்கெல்லாம் கொஞ்சம் கடைப்பிடிச்சி நல்லபடியாக மனசை அலப்பாயாத வழி நடத்தி நீங்கள் அது கொஞ்சம், ஏன்னா அந்த ஸ்டேஜுக்கெல்லாம் எங்களுக்கு தெரியல. அந்த ஸ்டேஜுக்கு தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய வெற்றியை காண்டிருப்போம். அதனால இப்பயே பிடிச்சிக்கிட்டு நல்லபடியாக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதை பாருங்கள். அவர் நாமத்தை சொல்லுங்கள். வெளியில் போனால் எங்கன்னா வண்டி ஓட்டும் போது கூட அவரை நினச்சிக்கிட்டே போங்க. எல்லாமே இப்போ நான் கால் விழுந்து கால் கூட வடைஞ்சிச்சு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து தனியாகவே நான் வந்திருக்கேன்னா அவர் அருளால் தான்.
அவரால் தான் அந்த கா கால் வடைஞ்சி நான் இப்போ என்னை வீட்டில் வந்து பார்த்து போனேன். அவர் இருக்கார் எனக்கு, நான் பார்த்துப்பாரு. இப்போ தாங்கிட்டு தான் வரேன். ஆனால் நான் இன்னைக்கு நல்ல தரிசனம் இப்போ போய் நான் நல்லா விஐபி தரிசனம் நல்லா பார்த்துட்டு வந்துட்டேன். இவ்வளோ கூட்டத்தில் என்னை நிற்க வைக்கல Murugan, அதுதான் என்னுடைய சந்தோஷம். நாங்கள் வந்து.
சஷ்டி விழா என்பது முருகப்பெருமான் அசுரனான சூரபத்மனை அழித்ததை கொண்டாடும் ஒரு முக்கிய விழாவாகும். இது ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறையின் பிரதமை முதல் சஷ்டி அல்லது சப்தமி வரை நடைபெறும் விழா. இந்த ஆறு நாட்களும் பக்தர்கள் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருப்பார்கள். மேலும் பொதுவாக ஒருவேளை மட்டும் உணவருந்துவது அல்லது உணவில்லாமலும் இருப்பது போன்ற முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன.
கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
நான் இருபது வருஷமா வரேம்மா.
ஓகே. இது சஷ்டி விரதம் நீங்க இருக்கீங்களா?
சஷ்டி வருஷம் இது ரெண்டாவது வருஷம் இருக்கிறது.
எத்தனாவது வருஷம்?
ரெண்டாவது வருஷம் இது
ரெண்டாவது வருஷம். இதுக்கு முன்னாடி நீங்க சஷ்டி விரதத்துல ஒரு வேண்டுதல் வச்சு அது நடந்திருக்கா?
நடந்திருக்க. பையனுக்கு உடம்பு ரொம்ப முடியாம ஆக்சிடென்ட் ஆகி கடந்ததுனால நான் விரதம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ம். ம்.
நல்லா ஆயிட்டான் பையன்.
ஓகே. அதுக்கு நன்றி செலுத்துற விதமா இப்ப இந்த வருஷமும்
நன்றி சொல்லிட்டு இப்போ ரெண்டாவது வருஷமும் எங்கள் வீட்டுக்காரர் மூணாவது அட்டாக் வந்து இன்னைக்கு ஒரு அளவுக்கு நல்லா இருக்கிறாருன்னா அதனால முருகரை வேண்டிதான் நான் இங்கே இந்த இந்த வருஷமும் சஷ்டியில் விரதம் இருக்கிறேன். நான்
ஓகே. சஷ்டி விரதம் வேண்டி ந நம்ம இருந்தா அது கண்டிப்பா அது நடக்கும்.
கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம இருக்கிற விதத்துல இதுவாக இருந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட நம்ம மிஸ்டேக்கால சாமி மேல தப்பு சொல்ல முடியாது.
ம்.
அதுதான் முருகனுடைய அருளே அருள் தான்.
ம். இப்ப வந்து நான் சஷ்டி விரதம் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் காலையில வந்து சாப்பிடாம இருக்கேன். நைட்டு போய் நான் சாப்பிட்டேன்னா அது முருகர் ஏத்துக்க மாட்டாரா?
ஏத்துக்காரு. ஒரு வேளை சாப்பிடலாம். போன வருஷம் நான் ஒரு வேளை சாப்பிட்டு தான் இருந்தேன். ஆனா இந்த வாட்டி பால் பழம் தான், வேற சாப்பாடே கிடையாது. நான் அதனால தான் பேச கூட முடியல.
ம்.
சாப்பிட ஒரு நாளே இப்படி இருக்கேன் நான். இல்லை ஆறு நாள்.
முருகர பத்தின்னு சொன்னோனே தான் வந்தீங்களா?
ஆமா, முருகர் தான் வந்து வந்தேன் நான். முருகர் தான்
சரி ஓகே. இந்த முருகருன்றவரு உங்க லைஃப்ல வந்து எப்படி என்டர்டெயின் ஆனாரு? யார் மூலியமா உங்களுக்கு தெரியும்? சஷ்டி விரதம் ஒண்ணு இருக்கணும்ன்ட்டு அப்படின்றது எப்படி தெரியும்?
எனக்கு போன வருஷம் தான் சஷ்டியில இருக்கணும்ன்றே இது வந்தது எனக்கு. அதை வந்தீங்கன்னா குடும்ப கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும். ஆனா அவர் சொல்றதால எனக்கு கனவுல வந்து என்ன சொல்றதுன்னா, நான் பூஜை அறையில வந்து தங்கமா ஜொலிச்சாரு. அப்படியே அந்த பன்னிரெண்டு கரங்களோட நின்னாரு. அப்படியே வந்து அவரு அப்படியே துடிச்சு புடிச்சு எழுந்தோன்னா அப்படியே தங்க கலர்ல நின்னாரு. அதை வந்து அப்புறம் ஒரு நாள் இன்னும் ஒரு நாள் வந்து மயிலா வந்து நின்னாரு. மயில் அப்படியே பக்கத்துல வந்து மயில் நிக்குது.
கனவுலயா?
கனவுல கண் முழிச்சிட்டே தான் இருக்கிறோம். அப்படியே வந்து நிக்கிறாரு, மயில் ரூபமா வந்து நிக்கிறாரு.
எனக்கு ரொம்ப கடன் பிரச்சனை இருந்தேன். அந்த கடன் பிரச்சனைலேருந்து எனக்கு காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதில் வந்து நான் கண்டினியூவாக அந்த வருஷம் வருஷம் அவருக்காக இந்த வேண்டுதல் வச்சுருக்கேன், இருக்கிறேன்.
ம். ஓகே. சரி நீங்க அறுபடை Murugan கோயிலுக்கு போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
ஓகே. அந்த அளவுக்கு தீவிர பக்தியா?
முருகர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். Tiruchendur
காரணம், காரணம், காரணம். Murugan ஐ ஏன் புடிக்கும்?
அதுதான் எனக்கு அது என்னன்றது தெரியல. அதனால முருகர் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
எப்போ எடுத்தாலும் முருகர் கோயில்னா ஃபஸ்ட்டு வந்துடுவேன்.
ம்.
Tiruchendur, குற்றாலம்,
குன்றத்தூர்,
குன்றத்தூர், Vadapalani யில் இருக்க திருப்பரங்குன்றம், பழமுதிர் சோலை, எங்கே முருகர் கோயில் இருக்காரு சஷ்டிக்கு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு முருகர் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்.
திருப்பரங்குன்றம், Vadapalani. ஆ. ஓகே.
இந்த ஆறு நாள் சஷ்டி டைமில் ஒவ்வொரு டைம் ஒரு முருகர் போய் பார்த்துட்டு வருவேன்.
சரி.
இந்த வருடம் Kandha Sasti விழா அக்டோபர் இருபத்தி இரண்டு புதன்கிழமையன்று தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமையன்று Soora சம்ஹாரத்துடன் முடிவடைகிறது. ஆறு நாட்கள் முருக பக்தர்கள் காலை மாலை குளித்துவிட்டு விரதமிருந்து Kanda Sasti கவசத்தை பாராயணம் செய்வார்கள்.
நான் நினச்சது சில விஷயம்லாம் அவர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்ததுனால நான் இப்போ ஸ்டார்டிங்கில் நான் சஷ்டி விரதம் இருக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்க Vadapalani கோயிலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை இல்லை, நான் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது, கோடம்பாக்கத்தில் தான் இருக்குது.
ம்.
ஸோ இங்கே நான் வந்துன்னு தான் இருக்கேன், கோவிலுக்கு வந்துன்னு தான் இருக்கேன்.
ம்.
ஆனால் ரொம்ப பெரும்பாலுமாக நான் இங்கே வந்து இவரோட இது எனக்கு தெரியல. இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக அவருடைய அருமை எனக்கு தெரியுது.
ம்.
அதனால் நான் நினச்சதை அவர் எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்காரு.
நீங்க இது வரைக்கும் வேண்டி எதனா நீங்க இது வரைக்கும் வேண்டி எதனா விஷயம் நடந்திருக்கா இங்க?
நடந்திருக்கு. நடந்தனால தான் வந்து எனக்கு கால் ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கும் நான் தான் அவரை வேண்டினேன் நான்.
ம்.
அதையும் எனக்கு கை கொடுத்தாரு. எனக்கு வந்து பேத்தி பிறக்கணும்னு வேண்டினேன், எனக்கு அதையும் எனக்கு கொடுத்துட்டாரு. எனக்கு எல்லாமே நான் என்ன வேண்டுனோ அது எல்லாமே எனக்கு செய்யறதுனால எனக்கு அவர் எனக்கு மனசார எனக்கு கொடுக்குறாரு.
ஓ! வேண்டுறதெல்லாம் தராரு.
அவரோட சக்தி வந்து சொல்ல முடியாது.
எங்களுக்கு வந்து எண்பத்தி ஆறில் கல்யாணம் ஆச்சு. நாங்கள் எங்கள் இங்கே இருந்தோம், ஷிஃப்ட் பண்ணி போய்ட்டோம் சிட்லப்பாக்கம். நாங்கள் ஒரு நாற்பது வருஷமாக வரோம்.
நாற்பது வருஷமா கண்டினியூஸா Vadapalani Murugan கோயிலுக்கு வரீங்க. சரி, Murugan வந்து உங்க லைஃப்ல எப்ப என்டையர் ஆனார்? முருகர்ன்ற ஒரு கடவுள் உங்களுக்கு தெரிஞ்சு சஷ்டி விரதம்லாம் எப்ப இருந்து இருக்காங்க?
நாங்கள் சின்ன வயசுலேருந்தே முருகர் கிருத்திகை சஷ்டி விரதம் எல்லாமே இருப்போம்.
ம். சரி, முருகரை கும்பிட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா ஏதாவது விஷயம் இருக்கா?
எல்லாமே நடந்திருக்கு, நல்லா இருக்கும். லைஃப்பில் நல்லா இருக்கும்.
ம்.
ஃபார்ட்டி இயர்ஸ் ஆச்சு மேரேஜ் ஆகி. அந்த நாங்கள் ஹஸ்பண்ட் ஒத்துமை, எந்த பிரச்சனையும் நல்லா இருக்கும்.
முக்கண்ணன் இளைய மகன் Murugan சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்தவன், செந்நிறம் உடையவன், மகாவீரன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அந்த காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரன் ஆகிய மூன்று அசுரர்கள் தேவர்களை அடித்து துன்புறுத்தி வந்தனர். இவர்களது அட்டகாசத்தை தாங்க முடியாமல் தேவேந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானிடம் மண்டியிட்டு தங்களை காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனர். முருகப்பெருமான் உடனே போர்க்களம் புகுந்தார். சண்டை மிகவும் கடுமையாக நடைபெற்றது. இந்த மாபெரும் போர் Tiruchendur கடற்கரையில் நடைபெற்றது. இந்த போரை தேவர்கள் உள்ளிட்டவர்கள் வேடிக்கை பார்த்தனர். அண்ட சராசரமும் நடுங்கியது. போரின் முடிவில் Murugan அவரது வேல் மூலம் சூரபத்மன் உடலை இரண்டு கூறாக பிளந்து வதம் செய்தார். சூரபத்மன் உடல் உடனே மாமரமாக மாறிய போது முருகப்பெருமான் தன் வேலால் அதை இரண்டாக பிளந்து சேவலை கொடியாகவும் மயிலை வாகனமாகவும் ஏற்றுக்கொண்டார்.
முருகருக்கு Kanda Sasti காலம் ஆறு நாள் Kanda Sasti விரதம் இருந்து முருகரை நாம் வணங்கணும்.
ம்.
அஞ்சு நாள் மிக சிறப்பாக நடக்கும்.
அஞ்சாவது நாள் Soora Samharam, சூர ஆறாவது நாள் சூரபத்மனை வதம் செய்வார் முருகர். அந்த விழா சிறப்பாக Tiruchendur இல் நடக்கும், நம்ம Vadapalani யும் நடக்கும். அது இல்லாமல் சென்னையில் உள்ள மற்ற சி பார கோயில்லையும் Soora Samharam நிகழ்ச்சி நடக்கும். அதன் பின் மறுநாள் முருகர் கோபம் தணிந்து கல்யாணம் பண்ணணும், வேலை சண்டைலாம் முடிஞ்சிச்சு, இனிமேல் சமாதானம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும், நான் கல்யாணம் பண்ணணும்னாரு முருகர். அதனால் தேவயானியை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தம் பண்ணி தான் Tiruchendur இல் அந்த போர் நடந்தது. இந்திரனை சிறை வச்சுட்டாங்க. அப்போ எனக்கு என்ன தரீங்க, நான் சண்டை போட்டு உங்களெல்லாம் மீட்டுறதுக்கு அப்படின்னு முருகர் சொன்னார். அப்போ நான் உங்களுக்கு தேவயானி இந்திரகுல வம்சத்தில் உள்ள தேவயானியை நான் உங்களுக்கு பெண்ணாக கொடுக்குறோம், வாழ்க்கை துணையாக தரோம், சாஸ்திர சம்பிரதாயப்படி நீங்கள் திருமணம் செய்துக்கணும் அப்படி சிவன் பார்வதி வந்து பெண் கேட்டு திருமணம் இனிதே நடைபெற்றது. அதுக்கப்புறம் அவர் ச மக்களை காப்பாற்றுறதுக்காக பல ஆறு ஆறு படையும் அவதாரம் எடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் அவர் சீரும் சிறப்புமாக இருக்கிறார். இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக அவர் அவதரித்து வந்திருக்கார்.
ம்.
எங்கள் வீட்டு எங்கள் குடும்பத்தில் உள்ள பல சிக்கல்கள் நிகழ்ச்சிகள்லாம் நாங்கள் வந்து Vadapalani ஆண்டவர் வேண்டி போயிருக்கோம். நல்லபடியாக எங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் பெருசாகவும் நினச்சிட்டு போவோம், அது சாதாரணமாக ஆகிடும். ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லணும்னா நமக்கு வந்து எப்படி தமிழ்நாட்டில் கேட்குறீங்களா?
தமிழ்நாடு ஆறு படையும் தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
ஆறு படையில் இப்போ ரொம்ப பவர்னால் Tiruchendur தான் பவரானவர்.
Tiruchendur Murugan.
அது அவர் வந்து தனிமையான நின்று போர் புரிஞ்சார், இந்த மக்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக தனிமையாக இருந்து ஒரு இராணுவ படையை அனுப்புது.
எப்படி அதை சொல்றீங்க? ம். ஓகே, கோவத்தோட போர் புரியறதால ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
ரெண்டு நாட்டுக்கும் சண்டை வருது. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணணும், யார் வலுவான படையை அவங்கள அனுப்பி நம்ம நாட்டு மக்களை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா கவர்மெண்ட்டு.
ம்.
அந்த மாதிரி பார்த்தாரு, இந்த மக்களெல்லாம் காப்பாற்றணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் தனியாக தான் வந்தார். அவர் சண்டை போட தனியாக வந்து வெல் வென்றார் சூரனை.
ம்.
ஏன்னா அவர் ஈக்குவலாக அவன் வந்து தவம் சிவன்கிட்ட வரம் வாங்கி வர பல அவதாரம் எடுத்தார் சூரபத்மன்.
ம்.
அப்போ அது ஈக்குவலான ஒரு பவர்ஃபுல்லான ஆள் வேணும்ல, அது முருகர் தான். அதனால் வேல் கொடுத்தாங்க. அப்பா அம்மாவும் ச சக்தி பார்வதி வந்து அவங்க தேகத்துலேருந்து சக்தியை கொடுத்து ஒரு வேலை கொடுத்தாங்க. அந்த வேலை வச்சு அவர் Soora Samharam பண்ணி மக்களை காப்பாற்றினார்.
பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களான குழந்தை வரம், திருமணம், வேலை, கடன் போன்ற துன்பங்கள் நீங்கவும் முருகப்பெருமானின் முழு அருளை பெறவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். வேலை, கடன், பொருளாதார நெருக்கடிகள் போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட விரும்புவார்கள். உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருப்பதை தவிர்த்து மனதார முருகப்பெருமானை வழிபடலாம்.
சக்தி யாருக்கும் வராது, அவ்வளோ பவர். அண்ணா Muruga அரோகரா Muruga Kantha கடம்ப கார்த்திகா அரோகரா Muruga அப்பனே.
கிடையாது அவர்கிட்ட வந்தோம்.
முருகா அவர் விரதத்தை இருந்து பாருங்க, அவர் சத்தியோ சத்தி. அந்த ஆறு நாள் விரதத்தை இருந்து பாருங்க, கடைப்பிடிங்க. உங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேறலன்னு கேளுங்க. சத்தியமா உண்மை இது. அவர் ஆறு நாள் அந்த விரதத்தை கடைப்பிடிச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது செய்வார்.
எவ்வளோ தடங்கல்.
எந்த கோரிக்கை வைங்க அவராண்ட நிறைவேற்றுவார். அரோகரா அரோகரா முருகா முருகா அரோகரா அரோகரா.
இன்னைக்கு அவர் வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறேன், செம சண்டை.
பயங்கரமா
எப்பா நீ சோதி, ஆனால் நான் இருப்பேன், இந்த ஆறு நாள் இருப்பேன், எவ்வளோ சோதிக்கிறியோ சோதிப்பேன். ஆனால் வீட்டுக்கு போனோடனே சண்டை தான் எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும். ஆனால் நான் அவரை விடலை, வந்து பார்த்துட்டு போகிறேன். ஆனால் அவ்வளோ அவருக்கு அவ்வளோ சோதிக்கிறாருமா.
ஆனா அவ்வளோ சோதனை அவருக்கு, பயங்கரமா சோதனை, பயங்கர சோதனை.
ஆனால் தூக்கி விடுவார். ஆனால் செம்மையாக சோதிச்சிட்டாரு. இப்போ மாலை போட்டு வீட்டுக்கு போனோடனே ஒரு பிரச்சனை. எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் பிரச்சனை பண்ணார். பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நீ என்ன பண்ணுறியோ பண்ணுப்பா, ஆனால் உன் சன்னதிக்கு நான் வரேன், உன்னோட அருள் தான். ஆனால் செம்ம டஃப்பு கொடுக்குறாருமா. இந்த ஆறு நாளுக்கு ரொம்ப இது பண்ணுறாரு.
ம். ம்.
சோதிக்கட்டும், எவ்வளோ சோதிக்கிறாரோ சோதிக்கட்டும், ஆனால் நான் வருவேன் அவர் நம்பிக்கை. காலில் விழுந்துட்டேன்.
ம்.
நீங்க என்ன கேளுங்க, நாங்கள் சொல்றோம் டக்கு டக்குன்னு.
ஆ, அந்த
ஆ
அதுதான்
ஆறு படை Murugan கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா?
ஆ ஆறு படை முருகர் கோயிலுக்கு இல்லை,
மூணு வீடுக்கு போய்க்கிறோம்மா.
ம்.
மூணு படை வரும்.
திருத்தணிக்கு, Palani க்கு
Tiruchendur.
சரி, Tiruchendur Palani தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஃபேமஸ்ஸு.
ஆ.
ஆ Palani யும் Tiruchendur தான். அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா உங்கள் கஷ்டம் எல்லாம் மாறும், மாற்றம் வரும்னு சொல்லியிருக்காங்க.
மாற்றம் தெரியும், மாற்றம் தெரியும்.
நாங்களும் போகணுன்னு ஆசைப்பட்றோம்.
ம்.
அவரு கருணை காட்டினாதான்.
இங்கே இப்போ அதுக்கு தான் நாங்கள் மாலை போட்டுக்குது.
ஆ போனால் இந்த வருஷம் தான் நாங்கள் எடுக்கிறோம் அந்த ஆறு நாள்.
அந்த கோயிலுக்கு போனோன்னு தான் அந்த சஷ்டி விரதத்துக்கு நாங்கள் மாலை போட்டு அங்கே போனோம்.
இது அவருடைய அருள் தான். பேச சொல்றதுக்கு முருகருடைய அருள் தான்.
ஆமாம்,
ஏன் இவ்வளோ ஜனம் இருக்கும்போது கூப்பிட்டு கொடுக்குறீங்க பாருங்க, அவருடைய நாமத்தை சொல்ல சொல்கிறாரு.
கண்டிப்பா
ம்.
கண்டிப்பா.
அதுதான் பெரிய விஷயம். எவ்வளோ ஜனம் இருக்கு, லட்சம் மேலே வந்திருக்காங்க.
ம்.
கூப்பிட்டு முருகரை பற்றி பேசுங்கன்றீங்க பாருங்க, அதுதான் முருகரே நீங்கள் சொன்ன மாதிரி இருக்கு அந்த வார்த்தை.
பாத்தீங்களால?
செம்ம ஜனம், பார்க்கவே முடியல.
செம்ம கூட்டம், அவர் பார்க்க முடியல.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எங்களை உள்ளே போ போக விட்டாங்க. ஆனால் பார்க்க முடியலம்மா அவரை. ஆனால் இவ்வளோ ஃபேமஸ் ஆனவரை ஆ மிதிச்சு போயிட்டோம்.
ம். வந்து கோயில மிதிச்சுட்டு போனாலே பெரிய விஷயம் தான்.
செம்ம ரஷ்ஷு, பார்க்க முடியல அவரை.
இவ்ளோ தூரம் வந்துட்டு என்னாலே உள்ள உள்ள கூட போக முடியல. நான்
இல்லை
காலையில் பத்து மணிக்கு நாங்கள் வந்தோம்.
வெளியே இருக்கேன்.
ஆ
நாங்கள் அவர் பார்க்காத போகக்கூடாது சொல்லிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவருக்கு பார்த்துட்டு தான் போகிறோம்.
ஆ.
காலைல பத்து மணிக்கு வந்தோம் நாங்கள்.
ம்.
மணி இப்போ ஆறாக போகுது.
பத்து மணிக்கு வந்தோம்.
அவர் பார்த்துட்டு அவர் மாலை போட்டு தான் போகணுன்னு.
அவருடைய ஆனால் பவர் நல்லா தெரியுது. இந்த ஆறு நாளுக்கு நிறைய இதுவாகுதும்மா, செம்ம தடங்கல் வருது.
ம்.
ஆனால் ரொம்ப சோதிக்கிறாரு தெரியுது, அது மட்டும் தெரியுது.
ம். இப்ப நம்ம ஸ்- நம்ம ஒரு விஷயத்த கஷ்டத்தை அனுபவிக்க அனுபவிக்க தான் கடவுள் நம்ம பக்கத்துல வராரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
சோ
பயந்துட்டேன் நானே, மாலை கட்டிடலாமா என்ன அப்படி ஆயிடுச்சுமா. இப்போ ப ஒரு அரை ஹவர் நடந்த சண்டை வீட்டில். என்னப்பா உள்ள மாலை போட்டு ஒரு நிம்மதி இல்லையாப்பா நினச்சேன். என்ன பண்ணுறியோ பண்ணுப்பான்னு தைரியமாக வந்துட்டு. ஆனால் எங்கள் வீட்டில் வீட்டில் இருக்கார், நம்பி வந்துட்டு அவர் சன்னதிக்கு.
ம்.
அவர்
ம்.
ஆனால் அவர் பவர்மா, சக்திமா, அவர் செம்ம சக்திமா.
பார்த்து எங்களை ஆமாம்மா.
அவர் அவர் சக்தி மாரி யாருக்கும் இல்லை. ஆனால் வேண்டுது நிறைவு. அந்த சஷ்டி விரதம் இருந்து பாருங்க, உங்களுக்கு வேண்டுதல பலன் கண்டிப்பாக கொடுப்பாரு.
அந்த பலனை.
இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
Kanda Sasti விழா Tiruchendur, திருத்தணி, திருப்பரங்குன்றம், பழனிமலை, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை மற்றும் மருதமலை உள்ளிட்ட அனைத்து Murugan கோவில்களிலும் Kantha Sasti விழா சிறப்பாக நடைபெறும். மேலும் விநாயகர் கோவில் மற்றும் சிவன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெறும். இந்த புகழ்பெற்ற Kantha Sasti கவசத்தை எழுதியவர் பாலன் தேவராய சுவாமிகள். இவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு முருக பக்தர் ஆவார். இவர் ஈரோடு அருகே உள்ள சென்னிமலையில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு இந்த புனித கவசத்தை இயற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமும் Kantha Sasti கவசத்தை படித்து பலன் பெறுவோம்.